sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு அஷ்டமி திதி. இது பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்பவும் இன்றைக்கும் விசேஷமான ஒரு நாள். இன்னைக்கு கிரகநிலைகளில் எந்த மாற்றமும் இல்லை. புத பகவான் மட்டும் சூரியன்லேருந்து விலகி இப்போ சனி பகவானோட சேர்ந்துருக்கிறாரு. சந்திரன் அதே மேஷத்தில் தான் இருக்கிறார். எப்படி இருக்குது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம அஷ்டமியில் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அஷ்டமியில் சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு வளர்ச்சி என்பது இருக்கும். அதில் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி புதுசாக ஏதாவது தொடக்கங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த வளர்ச்சி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஒரு பயோடேட்டா எழுதுங்க, இல்லை ஏதாவது வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போய் பார்க்கணுன்னா பாருங்கள். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருக்கார், புதனும் லாபத்தில் இருக்கார். அண்ட் இன்றைக்கி இந்த புதனினுடைய மாற்றமும் உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தினுடைய தொடக்கம் வளர்ச்சியை கொடுக்கும். அஷ்டமி திதி அப்படிங்கும் பொழுது இன்றைக்கு நீங்கள் கருடனுக்கு விளக்கேற்றலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்கள். ஒரு நல்ல பெருமாள் கோயிலுக்கு போங்க, துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். மேலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி தன லாபம் நல்லா இருக்கும். பங்கு சந்தையின் முன்னேற்றங்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமாக அமையும். ஸோ நல்ல லாபகரமான நாள்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இந்த புதன் சனியோடு இருக்கிறதுனால வேலையிலையும் ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் சேஞ்ச் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஏற்கனவே நமக்கு பிரச்சனையில் இருக்குது, உயர் அதிகாரிகளோட பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை இன்றைய நாளில் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் இன்றைக்கி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், பெருமாள் ஆலய தரிசனம் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு மனசில் சின்ன சின்ன கிளேசங்கள், குழப்பங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் சனியோடு சேர்ந்து உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுப்பார். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த புதன் சனி காம்பினேஷன் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ வேலை விஷயத்தில் ஒரு நல்ல மிகப்பெரிய மாற்றம் வரலாம். இன்றைக்கி அஷ்டமி திதி புதன்கிழமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல பெருமாள் ஆலயம் இல்லை ராமர் சன்னதிக்கு போயிட்டு ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணலாம். விளக்கேற்றுறதுனாலும் அது செய்யலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு இந்த சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது அலைச்சல்களையும் விரயங்களையும் அதிகம் கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது வார்த்தைகளை நம்ம விட்டுட்டு அது பிரச்சனையாக மாறலாம். வம்புகள், வழக்குகள், விசாரணைகள் இது எல்லாத்தையுமே இன்னைக்கு ஒத்தி வைப்பது நல்லது. அஷ்டமி திதியான இன்று நீங்கள் புதன்கிழமையில விநாயகர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதோ அல்லது நம்ம துர்க்கை ஆலயத்தில் இந்த அஷ்டமி திதியில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதோ சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருந்த புத பகவான் நமக்கு 7ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். ஸோ குடும்பகாரகன் புதன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் அப்படிங்கும் பொழுது சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள் கணவன் மனைவி இடையே வரலாம். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கும் கொஞ்சம் மனக்லேசங்களும் சண்டைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்ப்பதற்கு இந்த அஷ்டமி திதியில் பைரவருக்கு தீபம் ஏற்றலாம். மேலும் காலையில் ஒரு நல்ல முருகன் கோவில் போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். உறவினர்களின் வருகை, நண்பர்களின் வருகை நமக்கு செலவை வந்து அதிகரிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்தில் சனியும் புதனும் இருக்கிறாங்க. ராசிநாதன் புதனும் சனியுடன் சேர்ந்து இருக்கிறதுனால இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ கன்னியாராசி நேயர்கள் இன்றைய நாளில் உங்கள் பொருளாதாரத்திலேயும் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களும் அதே சமயம் நிறையாவே இருக்கும். இந்த துலாம் ராசியில் இருப்பவர்கள் இன்றைய நாளில் சில விஷயங்களை ஒதுக்கி வைக்கலாம். ஒரு முக்கிய நபரை பார்ப்பதோ, முக்கியமான கையெழுத்திடுவதோ, முக்கியமான விஷயங்களுக்கு முடிவெடுப்பதையோ இன்றைய நாளில் தவிர்ப்பது சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் கோவிலில் நீங்கள் தீபமேற்றி வழிபாடுகள் செய்ய குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் நண்பர்களால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கலில் இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லாருமே வந்து ஒரு மனதளவில் நல்ல திடமாகவும் தைரியமாகவும் இருத்தல் வேண்டும். மனதில் குழப்பங்களும் பய உணர்வும் ஏற்படலாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்று கவனம் தேவை. ஸ்கின் சம்பந்தப்பட்டது, தோல் மற்றும் காது, தொண்டை, மூக்கு இந்த ENT problems வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்று புதன்கிழமை அஷ்டமி திதியில் கருட பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்றவும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய இன்று விநாயக பெருமானை வணங்கவும். இந்த பீஷ்மாஷ்டமியான இன்று சில நபர்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம். இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகரையும் மற்றும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்வது தனுசு ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் திருமணத்திற்கு இருக்கக்கூடிய தடையும் விலகும். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் நல்ல மனிதர்களை சந்திப்பதும் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சுபம் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள் இன்று பண விவகாரத்தில் சற்று யோசித்து செலவு செய்வது நல்லது. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்க்கவும். புதன்கிழமை அஷ்டமி திதியான இன்று பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனை வணங்குவதும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு குடும்பத்தில் வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சலசலப்பு ஏற்படலாம். புத பகவானின் சஞ்சாரம் சனியுடன் சேர்ந்து இன்று ஜென்மத்தில் இருப்பதனால் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் குறிப்பாக நரம்பு மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. புதன்கிழமை அஷ்டமி திதியான இன்று நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றுவதும் இந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். மீனராசி அன்பர்கள், மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் குடும்பத்தில் சின்ன குழப்பங்கள் வரும். சொத்து தகராறுகள், சொத்து விஷயமாக பேச வேண்டியிருந்தால் இன்று அவற்றை தவிர்க்கலாம். புதிய உறவுகள் மற்றும் புதிய வருமானத்திற்கான அறிகுறிகள், வியாபார சம்பந்தப்பட்டது. மாலை நேரத்திற்கு மேல் இதன் முடிவுகளை எடுப்பதோ அல்லது மனிதர்களை சந்திப்பதோ நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
பூரம் நட்சத்திரத்தின் பண்பும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
இன்னைக்கு வந்து பூரம் நட்சத்திரம். ஸோ சிம்ம ராசி தான் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அந்த டாமினன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்காது. கொஞ்சம் ரொம்ப ஒரு சட்டில் பிஹேவியர், ரொம்ப வந்து கொஞ்சம் குவைட்டாக இருப்பாங்க. ஜாதகத்தில் அவங்களுக்கு சூரியன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இப்போ நீங்கள் சித்திரை மாதம் பிறக்கிறீங்க, ஆடி மாதம் பிறக்கிறீங்க, இந்த சூரியனினுடைய இந்த மேஷத்தில் இருந்தாலும் சரி, சந்திரன் வீடான கடகத்தில் இருக்குது, அதே போல் மகரத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த டாமினன்ஸ் வந்து இருக்கும். மற்றபடி பூர நட்சத்திரக்காரா வந்து ரொம்ப ஒரு சாஃப்ட் கேரக்டராக தான் இருப்பாங்க. நல்ல கலை நயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு லேடிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சமைக்கிறதுல பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சமையலையும் நல்லா செய்வாங்க. ஒரு சலிக்காமல் எத்தனை வாட்டி சமையல் ரூமில் நின்று சமைக்க சொன்னாலும் சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்பொழுதுமே அந்த அக்னியோட ஒரு தொடர்பு வந்து அவங்களுக்கு இருக்கும். அண்ட் ரொம்பவுமே ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. சோம்பேறித்தனம் இல்லாமல் வந்து பண்ணுவாங்க. அண்டு பூர நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ், நல்லா செய்வாங்க. அவங்கள நம்பி ஒரு வேலையை நம்ம கொடுக்கவே முடியாது, திடீர்னு செய்யாமல் போயிடுவாங்க. ஸோ இவங்க வந்து கேட் ஆன் the வால் அப்படின்னு தான் சொல்லணும், மதில் மேல் பூனை. சரி, இவங்க தான் நல்லா பண்ணுறாங்க, இந்த வேலையை இவங்கள்ட்ட கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அன்றைக்கி அந்த வேலையை அவங்க பண்ணியிருக்கவே மாட்டாங்க. இவங்கள நம்பி ஒரு விஷயத்தை நாம் வந்து செய்யறது அப்படின்னா அது ரெண்டு தடவை நம்ம யோசிக்கணும். அண்ட் இன்னொன்று, நம்ம சொல்லுவோம் அவங்கக்கிட்ட, ஏன் இதை நீங்கள் பண்ணலையே அப்படின்னு நம்ம ரொம்ப அப்படியே டென்ஷனாகி எல்லாம் நம்ம உயிரெல்லாம் விட்டு நம்ம அவங்க கூலாக இருப்பாங்க. ஸோ இடியே இடித்து அவங்க தலை மேலே விழுந்தால் கூட அவங்க அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. ஒரு சில சமயத்தில் நாமளே அவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்னு நமக்கே தோணும். அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். பட் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி. ஃபேமிலியில் ஒரு பூர நட்சத்திரக்காரர் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவுட் ஆஃப் the வே போய் ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்ம கூப்பிடவே வேண்டாம் அவங்கள. ஸோ எல்லா ஃபேமிலியிலுமே ஒரு பூர நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.